இந்தியாவுக்கு மிகப்பெரிய கண்டம். இறுதிப் போட்டியில் இந்தியா வெற்றி பெறுவதில் சிக்கல். செம்ம ஹாப்பி மூடில் நியூசிலாந்து. நடந்து வரும் ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியில் இதுவரை தோல்வியை சந்திக்காமல் வெற்றி நடை போட்டு இறுதிப் போட்டிக்கு சென்றுள்ளது இந்தியா. இந்த நிலையில் இந்தியா நியூசிலாந்து இடையில் நடைபெறும் இறுதிப் போட்டி நடைபெறும் ஞாயிற்றுக்கிழமை இந்திய அணிக்கு ராசியற்ற ஒன்றாக இருந்து வருகிறது. ஏனெனில் 1983 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணியை சனிக்கிழமை தோற்கடித்து இந்தியா வென்றது. 2002 சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டி திங்கட்கிழமை நடந்த நிலையில் மழையால் ரத்து செய்யப்பட்டு கோப்பை பகிர்ந்து கொள்ளப்பட்டது. 2007 T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் திங்கட்கிழமை பாகிஸ்தானை தோற்கடித்த இந்தியா கோப்பையை வென்றது. 2011 உலகக்கோப்பையை சனிக்கிழமையன்று சொந்த மண்ணில் இலங்கையை தோற்கடித்து இந்தியா வென்றதை மறக்க முடியாது. 2013 சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டி ஞாயிற்றுக்கிழமை துவங்கிய போதிலும் மழை குறுக்கே வந்தது. அதனால் இந்திய நேரப்படி திங்கட்கிழமை நாளன்று இங்கிலாந்தை சொந்த மண்ணில் தோற்கடித்து இந்தியா கோப்பையை வென்றது. சமீபத்திய 2024 T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் சனிக்கிழமையன்று தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தி இந்தியா கோப்பையை முத்தமிட்டது. ஆனால் 2000 சாம்பியன்ஸ் டிராபியில் இறுதிப் போட்டி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. அதில் இதே நியூசிலாந்து அணியிடம் இந்தியா தோல்வியை சந்தித்தது. அதைவிட 2003 உலகக்கோப்பையில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவில் மோசமாக இந்தியா தோல்வியை சந்தித்ததை இப்போதும் இந்திய ரசிகர்களால் மறக்க முடியாது. ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற 2014 T20 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியிலும் இலங்கை அணியிடம் இந்தியா தோற்றது. 2017 சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டியிலும் ஞாயிற்றுக்கிழமை பரம எதிரி பாகிஸ்தானிடம் இந்தியா மோசமாக தோற்றது. இதிலிருந்து வரலாற்றில் நடைபெற்ற ஐசிசி ஃபைனல்களில் ஞாயிற்றுக்கிழமை இந்தியா ஒரு முறை கூட வென்றதில்லை. அதனால் ஞாயிற்றுக்கிழமை இந்திய அணிக்கு ஐசிசி இறுதிப் போட்டியில் கண்டமாக இருப்பதாக ரசிகர்கள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர். இதுபோக 2000 சாம்பியன்ஸ் டிராபி, 2021 டெஸ்ட் சாம்பியன்ஷிப் என நியூசிலாந்துக்கு எதிராக விளையாடிய ஐசிசி இறுதிப் போட்டிகளில் இந்தியா வென்றதே கிடையாது. இந்த இரண்டு வரலாறும் இந்திய ரசிகர்களுக்கு கவலையை கொடுப்பதாக அமைகிறது. மேலும் நடந்து வரும் ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியில் இதுவரை தோல்வியை சந்திக்காமல் வெற்றி நடை போடும் இந்தியாவை தோற்கடிக்கும் திறமை கொண்ட ஒரு அணியாக நியூசிலாந்து இருப்பதாக ரவி சாஸ்திரி தெரிவித்துள்ளார். எனவே ஃபைனலில் இந்தியாவுக்கு சமமாக நியூசிலாந்தும் வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக அவர் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.